ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 3 மற்றும் 4வது ஸ்லோகத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். யோகோ யோக விதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரஹ நாரசிம்ம வபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமஹ. யோகோ யோக விதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரஹ நாரசிம்ம வபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமஹ. இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். யோக என்றால் மோட்ச சாயுஜ்யத்துக்கு தானே உபாயமாக இருப்பவன். யோகவிதாம் நேதா என்றால் தன்னையே உபாயமாக பற்றாதவர்களையும் வலிய சென்று தானே வழிகாட்டுபவன். பிராதன புருஷேஸ்வரக என்றால் பிரகிருதியையும் ஜீவாத்மாவையும் எல்லா வகையாலும் நியமித்து நடத்துபவன். நாரசிம்ம வபுஷ் என்றால் மனிதனும் சிங்கமும் கலந்த தெய்வீக உருவத்தை பக்தனுடைய பயத்தை போக்க எடுப்பவன். அதாவது நரசிம்ம அவதாரத்தை குறிக்கிறது. ஸ்ரீமான் என்றால் அழகன். அழகினால் பக்தர்களை மகிழச் செய்து உலகத்தை காப்பவன். கேசவ என்றால் உவமை கூற முடியாத கருமையும் மனமும் உடைய கருங்குழலை உடையவன். புருஷோத்தம என்றால் புருஷர்களுள் மிகவும் சிறந்தவன். இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்யலாம். யோகோ யோக விதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரஹ நாரசிம்ம வபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமஹ. யோகோ யோக விதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரஹ நாரசிம்ம வபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமஹ. இப்போது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 4வது ஸ்லோகத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். சர்வ சர்வ சிவஸ்தானூர் பூதாதிர்நிதிரவ்யயஹ ஸம்பவோ பாவனோ பர்த்தா ப்ரபவ பிரபுரீஸ்வரஹ. சர்வ சர்வ சிவஸ்தானூர் பூதாதிர்நிதிரவ்யயஹ ஸம்பவோ பாவனோ பர்த்தா ப்ரபவ பிரபுரீஸ்வரஹ.
இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். சர்வ என்றால் எல்லாமாயிருப்பவன். ஷர்வ என்றால் அழிப்பவன், தீமையை விலக்குபவன். சிவ என்றால் மங்களத்தை அளிப்பவன். ஸ்தானு என்றால் அடியார்களுக்கு அருள் புரிவதில் நிலையாயிருப்பவன். பூதாதி என்றால் எல்லாவற்றாலும் விரும்பப்படுபவன், எல்லாவற்றையும் சரீரமாக உடையவன். நிதிரவ்யயக என்றால் குறைவற்ற நிதியாயிருப்பவன். சம்பவ என்றால் தேவைப்படும் போதெல்லாம் அவதாரம் செய்பவன். பாவனக என்றால் வாழ்விப்பவன். பர்த்தா என்றால் ஆதரிப்பவன், காப்பாற்றுபவன். பிரபவ என்றால் சிறப்பாக தோன்றுபவன், தன்னிச்சையால் பிறப்பவன். பிரபு என்றால் சமர்த்தன், தனது மேன்மை சிறிதும் குன்றாதவன். ஈஸ்வர என்றால் ஆளுகின்ற ஈசன். இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்யலாம். சர்வ சர்வ சிவஸ்தானூர் பூதாதிர்நிதிரவ்யயः ஸம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவ பிரபுரீஸ்வரः. சர்வ சர்வ சிவஸ்தானூர் பூதாதிர்நிதிரவ்யயः ஸம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவ பிரபுரீஸ்வரः. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.